திருக்குறளிலே பல உலகத்தை பேசியிருக்கிறார். இன்றைக்கு வைஷ்ணவர்கள் என்று சொல்லக்கூடியதான மகாவிஷ்ணுவை வணங்கக்கூடியதான வைணவர்கள் அவருடைய மகாவிஷ்ணு இருக்கிறதான இடம் வைகுந்தம் என்பார். அந்த வைகுந்தத்தை குறித்து திருவள்ளுவர் தாமரை கண்ணாளன் உலகு என்று பேசியிருக்கிறார். அடுத்ததாக இந்திரனை குறித்து, இந்திரனுடைய இந்திரலோகத்தை குறித்தும் அவர் அங்கே சொல்லியிருக்கிறார். புத்தேளிர் உலகம், புத்தேல் உலகு என்றெல்லாம் அங்கே அவர் திருக்குறளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் வானுரையும் தெய்வங்கள், தெய்வங்கள் இருக்கிறதா வானத்தை குறித்து அவர் பேசியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த தேவர்கள் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடியதான இவர்கள் இருக்கிறதான இந்த வான உலகத்தையும் மேல ஒரு உலகம் இருக்கிறது என்றும் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லியிருக்கிற இத்தனை உலகங்களுக்கு செல்வதற்கு யாராவது ஒரு இரட்சகர் தேவை என்று அங்கே சொல்லவில்லை. எந்த ஒரு இரட்சகரை குறித்தும் மீட்பரை குறித்தும் திருக்குறள் பதிவு செய்யவில்லை.
நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த நான் சன்னிதானம் எனும் கோமாளி நபர் மீண்டும் மீண்டும் வந்து ஏற்கனவே முழு விளக்கமும் வந்து தெய்வநாயகம் ஐயா பொது வெளியில் மீட்டிங் வச்சு எல்லாருடைய கேள்விகளுக்கும் பதிலெலாம் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்காங்க. அதை பார்க்க விருப்பம் இல்லாத ஒரு தற்குறியை போன்ற இந்த நபர் தொடர்ந்து உளறிக்கிட்டு வராரு. பைபிளில் தெளிவாக உலகங்கள், அதாவது இறைவன் வந்து ஒரு உலகத்தை மட்டும் படைக்கலை, உலகங்கள் என்று பன்மையில் படைத்த வசனம் வந்து நான் இதில் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் வாசித்து பாருங்கள், தெரியும். அதனால் எவ்வளோ வந்து இந்த உளறல் நபருக்கு நான் பின்னா பின்வரும் தெய்வநாயக ஐயாவே வந்து ஞானஸ்நானம் திருக்குறளில் இருக்கிறது, தோமா ஞானஸ்நானம் எடுத்த ஆதாரத்திற்கான குறள், திரு திருவள்ளுவர் ஞானஸ்நானம் எடுத்துவதற்கு ஆதாரமான குறள் எல்லாம் அவரே பேசி அந்த கட காணொலியை நான் வந்து இப்போ இணைக்கிறேன் இதில். அதை வந்து இந்த தற்குறி ஜனம் ஜெயன் என்கிற சன்னிதானம் அவருக்கு நிச்சயம் பார்க்க விருப்பம் இருக்காது. அவருக்கு வேலை வேறு டைம் இல்லை, அவருக்கு எந்த பொழுதும் போகலை, அதனால் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ஒரு டாக்டர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாரு. அதனால் அவரை நாம் வந்து பேசி வேஸ்ட்டு. அதனால் விருப்பம் உள்ள நபர்கள் பின்வரும் காணொலி இணைச்சிருக்க காணொலியை பாருங்கள். நன்றி.
ஞானஸ்நானம் பெற்றவர் என்பது நமக்கு விளங்குகிறது. என்னையா ஞானஸ்நானம் பெற்றவர்னா அதுக்கு ஆதாரமாக திருக்குறளில் ஏதாவது ஞானஸ்நானத்தை பற்றி இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டால், ஆமாம் இருக்கிறது. ஏன்னா திருச்சபைகளில் இப்போ எல்லாரும் ஞானஸ்நானம் பெறாதவர்கள் திருச்சபையில் உறுப்பினராக்க முடியாது. ஞானஸ்நானம் பெ பெற்று ஆகணும், திருச்சபை சட்டம். அப்போ ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்களா?
எல்லாருமே திருச்சபையில் இருக்கிற எல்லாம் சிறந்தவர்கள் தானா அப்படின்னு கேள்வி கேட்டா இல்லை. ஞானஸ்நானம் பெற்றுட்டு திருச்சபையில் அங்கத்தினராக இருப்பான், எல்லா அயோக்கியத்தனத்தையும் செய்வான், அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறாங்க என்று திருவள்ளுவர் சொல்றார். மனத்தது மாசாக, உள்ளத்திலே எல்லா தவறுகளையும் கொண்டு மாண்டார் நீராடி, மாண்புடையவர்கள் பெயரால், பிதாகுமாரன் பரிசுத்தாவியின் பெயரால் நீராடி. அவன் ஞானஸ்நானம் பெறல, குளிச்சான். ஆ ஞானஸ்நானம்னா ஞானத்தில் ஸ்நானம் பண்றது, ஞானம் உள்ளத்துக்கு வர்றது. ஞானம்னு சொன்னா கடவுளை அனுபவிக்கிறது தான் ஞானம், ஞானிகளுடைய இது. அப்போ மனத்தது மாசாக மாண்டார் நீராடி, மாண்புடையவர்கள் பெயரால் அவன் குளிச்சான், நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர், நல்லவர்களாக மறைந்து வாழ் நடிச்சுக்கிட்டு வாழ்கின்ற மாந்தர்கள் பலர் இருக்காருன்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஏனென்றால் ஞானஸ்நானத்துக்குரிய விளக்கத்தை தெளிவாக சொல்றார். ஆகவே திருவள்ளுவர் ஞானஸ்நானம் பெற்ற இந்து சமயத்தை சார்ந்தவர் என்பது விளங்குகிறது. ஆகவே திரு வள்ளுவரின் சமயப்பற்று, பற்றுங்கிறத விட சமய நடவடிக்கைகள் இவ்வாறு விளக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி. ஒருவர் எத்தனை கேள்வியும் கேட்கலாம். கேள்வி கேட்ட ஐயா கைதட்டி வரவேற்றார். ம்
அடுத்தது சாரி ஆஷா ஸ்ரீதர் அவங்க கேட்டிருக்காங்க.
ம் ம்
திருவள்ளுவர் திருமுழுக்கு ஞானஸ்நானம் பெற்ற கிறிஸ்தவர் என்பதற்கு ஆதாரமான திருக்குறள்கள் எவை என்று கூறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆதாரமான
திருக்குறள்.
திருக்குறளை இப்போ அழகிட்டேன். ஒரு குறள்லேயே வேண்டிய அளவு விளக்கம் இருக்கா இல்லையா? அவ்வளோதான். இல்லையே, வரலாறு பூரா சொல்கிறோமே, ஒரே ஒரு குறளை வச்சுட்டு அதை சொல்லிட்டு பேசாமல் போயிடலையே. திருவள்ளுவர் குரிய வாழ்ந்த காலத்தில் இருந்த சமயம். இப்போ புனித தோமாவளி புனித தோமாவளி திருச்சபையின் திருச்சபையை புரிந்து கொள்ளுவோம். அந்த புத்தகத்தை படிச்சிட்டீங்களா? அதில் தெளிவாக எல்லாத்தையும் கொடுத்துருக்கா இல்லையா? எல்லாம் கொடுத்துருக்குறோம். ஆகையினால புனித தோமாவளி திருச்சபை கிறிஸ்தவ திருச்சபை இல்லை. அதனால கிறிஸ்தவர்களுக்கு அந்த திருச்சபையே அடையாளம் தெரியல. அது தோமாவளி திருச்சபை இந்து மதமாக இருக்கு. சைவம் வைணவம் என்ற பெயரிலே ஆ இந்து மதமாக இருக்கிறது. இப்ப இந்து மதம் என்பது புனித தோமாவால் உருவாக்கப்பட்ட திருச்சபை. யாரும் சந்தேகம் இருக்கிறது கேள்வி கேட்கலாம். ஏன்னா புனித தோமா காலத்துக்கு முன்னால சைவ சமயமோ வைணவ சமயமோ இல்லை. சைவ சமயமும் வைணவ சமயமும் புனித தோமாவால் உருவாக்கப்பட்டவை. அப்போ சைவம் வைணவம்னு ரெண்டு பிரிவு ஏன் வந்தது? ஆ கடவுள் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லப்படுகிறது. அப்போ அன்பை கடவுளாக, கடவுள் அன்புடையவராகவே இருக்கிறார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்திலர். அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பரே என்று திருமூலர் பாடுறார். அப்போ அன்பாகிய சிவம் அப்படிங்கிறதுக்கு அவர்தான் முழு முதல் கடவுள். இங்க சிவன்னு சொல்லி அதை நாம சிறப்பிக்க சிறப்பிக்கின்றோம். சிவனுடைய இடது பக்கத்தை பெண்ணாக சொன்னால் அது சைவம். சிவனுடைய இடது பக்கத்தை ஆணாக சொன்னால் அது வைணவம். இடது பக்கத்தை பார்வதியா சொன்னால் அது சைவம், விஷ்ணுவா சொன்னால் அது வைணவம். அப்போ ஒரே முழு முதல் கடவுள் அவருடைய பகுதிகளை விளக்கும் பொழுது அப்போ ஆறு சமயங்களாக அது விளக்கப்படுகிறது. அதாவது சிவனுடைய இடது பக்கத்தை பெண்ணா சொன்னால் அது சைவம், ஆணாக சொன்னால் அது வைணவம். அதை போல சிவனுக்கு சக்தி வழியாக பிறந்த பிள்ளைகள் இருவர், முருகன், கணபதி. அப்போ முருகனை சொல்றது கௌமாரம், கணபதியை சொல்றது காணாபத்தியம். விஷ்ணு வழியாக பிறப்பது ரெண்டு. அதுதான் விஷ்ணு வழியா ரெண்டு, அதாவது ஆ ஐயப்பன் ஒரு வர்றது, ஆ ஹரிஹரபுத்திரன்னு சொல்றது ஐயப்பன். அடுத்தது பிரம்மன். இந்த ரெண்டு ஆக அறுவகை சமயங்கள் எல்லாமே சிவன், சக்தி, விஷ்ணு இவைகளை அடிப்படையாக வைத்தே விளக்கப்படுகின்றன. அதனால தான் சிவன் முழு முதல் கடவுள் என்று சொல்லப்படுகிறார். அதனால தான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்று அது வழங்கப்படுகிறது. ஆ சரிதானா? இது என்ன சந்தேகம் இருக்குதா? ஆ சரி என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்கு வாழ்த்து தெரிவிக்கின்றோம்.
ஒரு கைத்தட்டலாம் ஐயா சொல்லி.
ம் ஆமாம், ஒரு கைதட்டு கொடுத்துருங்க. அடுத்த கேள்வி
அடுத்தது ஐயா பாஸ்டர் லாசர் ஹரிதாஸ் லாசர் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க.
யாரு?
ஐயா ஹரிதாஸ் லாசர்
ஆ
நம்பர் ஒன்று, திருவள்ளுவர் என்ற பெயரே பிற்காலத்தில் அவருக்கு சூட்டப்பட்ட பெயர் என்று சொல்லப்படுகிறது, உங்கள் கருத்து? ரெண்டாவது, மாயோன் என்று சொல்லும் கிருஷ்ணன் இந்த குறளை இயற்றினான் என்று ஒரு கருத்து இருக்கிறது.
எது?
மாயோன்
ஆ
என்று சொல்லும் கிருஷ்ணன் இந்த குறளை இயற்றினார் என்று ஒரு கருத்து இருக்கிறது, உங்கள் கருத்து என்ன?
ம் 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 ம்
மூன்றாவது, தோமா இங்கு வாழ்ந்தபோது நமது இரட்சகருக்கு விளங்கிய பெயர் என்ன என்பதை குறித்து நாலு எழுதியிருக்காரு, படிச்சிருவா.
ஆ எல்லாத்தையும் அடிச்சுக்க.
ஆசீவகம், சமணம், பௌத்தம், இயற்கை வழிபாடு, நடுக்கல் வழிபாடு, முன்னோர் வழிபாடு இவைகளெல்லாம் இறைவன் வழியில் இல்லாத போது தோமா வழியும் தோமாவும் திருவள்ளுவரும் இத்தனை வலிமையாக சொல்ல வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி இருந்திருந்தால் பிராமண பிராமணர்கள் அழிந்திருப்பார்களே, இன்று வரை அழித்திருப்பார்களே, இன்று வரை இருப்பது எப்படி?
ஒவ்வொன்றா பதில் சொல்கிறேன். திருவள்ளுவர் என்ற பெயரே பிற்காலத்தில் யாருக்கு பிற்காலத்தில்? திருவள்ளுவருக்கு பிற்காலத்தில், அப்படியா? அவருக்கு சூட்டப்பட்ட பெயர் என்று சொல்லப்படுகிறது. தவறாக ஒன்றும் தெரியாதவங்க சொல்றது. திருவள்ளுவருங்கிற பெயரே இப்போ பறையர் குடி இன்னைக்கும் நம்மகிட்ட இருக்கு. திருவள்ளுவர் பறையர் குடியை சேர்ந்தவர் என்பது பொது கருத்து. அந்த பறையர் குடியிலும் வள்ளுவர் குடி என்று ஒன்று இருக்கிறது, இன்னைக்கும் இருக்கு.
அந்த வள்ளுவர் குடியில் பிறந்தவர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். ஆக வள்ளுவர் என்பது ஒரு குடிப்பெயர். அந்த குடியிலே பிறந்தவரை ஆ வள்ளுவர் என்று சொல்லுகிறார்கள். அவர் சிறப்புக்குரியவராயிருந்ததுனால திருவள்ளுவர் என்ற பெயர் வந்திருக்கிறது. இதுதான் வரலாறு. இதை மறுக்கிற வேற கருத்து கருத்து இருந்தால் நீங்கள் கேள்வி கேட்கலாம், சொல்லலாம். மாயோன் என்று சொல்லும் கிருஷ்ணன் இந்த குறளை இயற்றினார் என்று ஒரு கருத்து இருக்கிறது. எங்க இருக்குது? ஐயா தான் அதுக்கு விளக்கணும். மாயோன் இதை எழுதினதாக எந்த வரலாறும் இல்லை. மாயோன், சேயோன், ஆ இதை மாதிரி ஐந்து நிலங்களுக்கும் ஐந்து தலைவர்கள், ஆ ஐந்து கடவுள் க கொள்கை தொட தொடக்க காலத்தில் இருக்கு இருந்திருக்கு, அதில் சந்தேகம் இல்லை. மாயோன் தான் எழுதினாங்கிறதுக்கு யாராவது ஒன்றும் தெரியாதவங்க எங்கேயாவது உளறி இருப்பாங்க. அது உளறலே தவிர உண்மையாகாது. தோமா இங்கு வாழ்ந்தபோது நமது இரட்சகருக்கு வழங்கிய பெயர் என்ன என்பதை குறித்து உங்கள் கருத்து. தோமா இங்கு வாழ்ந்த பொழுது இங்கே நமது இரட்சகர்னு ஐயா சொல்றது இயேசு. இயேசு ஆணா பெண்ணா கேள்வி கேட்டால் இயேசுங்கிற சொல்லுல அதுக்கு விளக்கம் இல்லை, பெயரில் அந்த விளக்கம் இல்லை. இயேசு இயேசுங்கிற சொல்லு வந்து அடுத்த நாட்டு சொல்லா சொல்லப்படுகிறது அரமேய மொழியில். அப்போ இந்த நாட்டில் இருந்து சொல்லும் பொழுது ஆ ஆண்னா உயர்திணை ஆண்பால் ஒருமை விகுதி அதுக்கு இருக்கணும். பெண்ணுன்னா அதுக்கும் உயர்திணை பெண்பால் ஒருமை விகுதி இருக்கணும். இன்னு இருந்தால் தான் அப்போ அது ஆண்னு குறிக்கும், இல்னு இருந்தால் தான் அது பெண்ணை குறிக்கும். இல்லை அது ஒன்றும் இல்லை, இயேசுங்கிறதுல இதெல்லாம் இல்லை. ஆகையினால இங்குள்ள பெரியவர்கள் அந்த பெயர் வரும்போது அதற்கு தெளிவாக உயர்திணை ஆண்பால் ஒருமை விகுதி கொடுத்து ஈசன் என்று சொல்லுகிறார்கள். இங்க இயேசு என்பதுதான் தமிழ்நாட்டில் ஈசன் என்று வழங்கப்படுகிறது என்பதை பாரதியாருடைய பாடல் நிலைநாட்டுகிறது. ஈசன் வந்து சிலுவையில் மாண்டு எழுந்து உயிர்த்தனன் நாள் ஒரு மூன்றில் நேசமா மரியா மக்லேனா நேரிலே இந்த செய்தியை கண்டாள். பாரதியார் பாடல். ஆகவே இயேசு என்பதற்கு ஈசன் என்று சொல்லப்படுகிறது. அதனாலதான் கேளு சொல்லுங்க, கேளுங்க ஐயா, அப்படித்தான் சொல்றாரு.
வந்தவருக்கு விளங்கப்பட்ட பெயர் இங்க என்னன்னு கேட்குறேன். அவருக்கு வந்து அவர் வந்து பெத்லகேம்ல பிறந்தாரு. அப்பா அவருக்கு ஒரு பெயர் வந்து தேவ தூதர்களால் கொடுக்கப்பட்டிருக்கும். மொழிபெயர்ப்புல இங்க வந்து அவருக்கு இயேசுன்னு பெயர் கொடுத்துட்டாங்க. அந்த இயேசு இல்லை, அதான் அந்த இயேசு என்ற பெயர் கூட இருநூறு ஆண்டு காலமாக தான் நமக்கு மத்தியில் இருக்கு.
இங்க இங்க கொடுக்கல இயேசு.
இதற்கு முன்பதாக அவருக்கு பெயர் வந்து
இங்க இயேசுங்கிற பேர் தொடக்கத்தில் எப்போ எப்போ வந்தது, எங்க வந்தது?
இங்கே தான் வந்தது. இலங்கையில மட்டும் இலங்கையில ஆறுமுக நாவலார் இயற்றப்பட்ட பெயர்ல தான் வந்து.
இல்லை இல்லை இல்லை, தவறு தவறான கருத்து, தவறான கருத்து.
ஆ
ஆறுமுக நாவலருடைய உரையில அவர் பல தவறுகளை செய்திருக்கிறார்.
ஆமா, தவறுகள் செஞ்சது அது
ஆ அவர் தான் இயேசுன்னு பேர் வச்சாருங்கிறது வரலாற்று தவறு.
இல்லை இல்லை நான் நான் கேட்கறது என்னன்னாக்கா, தம்புரான்னு ஒரு பேரு நம்ம ரட்சகருக்கு இருந்ததா வரலாறு சொல்லுது. பிறகு வந்து
தம்பிரான்ங்கிற பேரு தம் பிரான், நம்முடைய தலைவன்.
அதான் யா நான் நான்
பொறுங்க பொறுங்க, இது விளக்கம். இயேசுங்கிறது விளக்கம் இல்லை, அவருக்கு ஏற்பட்ட பெயர் இயேசு என்று பெயரிடுவாயாக.
இல்லை அதுதான் சொல்ல வந்தேன். அந்த கருத்துல மாறுபட்ட கருத்து. இயேசு என்பது இங்கு சொல்லப்பட்ட தமிழ் பெயர், தமிழ் பெயர்.
இல்ல, தப்பு.
ஆ
இங்க சொல்லப்பட்ட தமிழ் பெயர் ஈசன்.
இல்லையா, நம்ம பைபிள் இருக்கிறத சொல்றேன் நான். நீங்க வெளியில இல்லை, பைபிள் நாம ப
கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. பைபிளை நீங்க கோட் பண்ண ஆரம்பிச்ச உடனேயே உங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல் வந்துடும். ஏனென்றால் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஆ உங்க கையில் இருக்கிற பைபிள் என்ன சொல்லுதுன்னா, மத்தேயு முதலாம் அதிகாரம் முதல் அதிகா முதல் வசனம், ஆபிரகாமின் மகனும் தாவீதின் மகனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு.
ஆமா.
சரிதானே?
ம்
அப்ப ஆபிரகாமின் மகன் தாவீதின் மகன்னு சொன்னா இவர் யோசேப்பினுடைய விந்துக்கு பிறந்தவரே தவிர அவர் பரிசுத்தாவிக்கு பிறந்தவர் அல்ல என்பது நிலைநாட்டப்படுகிறது. இதைத்தான் வெளிப்படுத்தலையும் கூட, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினாறு எடுத்தீங்கன்னா, தாவீதின் வேர் ஆகிய அவர்.
ம்
தாவீதின் வேருன்னா மனிதனுக்கு பிறந்தவன். இயேசு மனிதனுக்கு பிறந்தவர் இல்லை. மனிதனுக்கு பிறந்தவர்னா யோசேப்புக்கு பிறந்தவர். இயேசு யோசேப்புக்கு பிறந்தவர் இல்லை. அப்ப பைபிள்ல ஏன் இவ்வளவு முரண்பாடுகளும் இவ்வளவு சிக்கலும்? அடிப்படையே தெரியாம பைபிள் ஏன் இப்படி இருக்கு? அதுதான் கிறிஸ்தவர்கள் கையில் இருக்கு. கிறிஸ்தவர்கள் கையில் இருக்கிற பைபிளை வைத்துக்கொண்டு இயேசுவை கடவுள் என்று நிரூபிக்கவே முடியாது.
ஏனென்றால் இந்த பைபிள் தொகுக்கப்பட்ட காலம், பைபிள் ஹிஸ்டரியை பார்க்கணும். கிபி நான்காம் நூற்றாண்டு முன்னூற்றி இருபத்தி அஞ்சு முன்னூற்றி இருபத்தஞ்சில் அங்கே கான்ஸ்டன்டைன் என்னும் அரசன் கிறிஸ்தவ மதத்தை தனக்கு கீழே கொண்டு வர்றதுக்காக அவர் கிறிஸ்தவ மதத்தை தொகுப்புகளை கொடுத்தார். அவர் கொடுத்தது, அவர் உருவாக்குனது தான் இப்போ நம்ம கையில் இருக்கிற பைபிள். நம்ம கையில் இருக்கிற பைபிள் கான்ஸ்டன்டைன் அரசன் உருவாக்கப்பட்டது. என்ன நோக்கத்தோட உருவாக்கப்பட்டது? அரசியல் நோக்கோட உருவாக்கப்பட்டது. அப்போ கிபி முன்னூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் இயேசு பெருமானுடைய செய்தி உலகத்துக்கு போலியா அப்படின்னு கேள்வி கேட்டா, கிபி முதல் நூற்றாண்டுலேயே தோமாவளியே இங்கே வந்தாச்சு. கிபி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருபது ஆண்டுகள் தோமா பணியாற்றி இருக்கிறார். அப்போ இயேசு பெருமானை பற்றி தெளிவாக தெரியணும். ஆ இயேசு பெருமான் கடவுள் என்று தெளிவாக தெரிய வேண்டும் என்றால் தோமாவழி திருச்சபையை படித்தா தான் முடியும். பைபிளை படித்தா முடியாது. பைபிளை படித்தா விளங்காது, முழுவதும் தா தாறுமாறாக போயிடும். அதனால தான் கிறிஸ்துவ என்ற சொல்லை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்கள் தியாலஜியே தெரியாதவங்க. கிறிஸ்தவர்களில் தியாலஜின்னு இருக்கு. அந்த தியாலஜி இது சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அது தியாலஜி கிடையாது. தியாலஜின்னா உடல்னா என்ன, உயிர்னா என்ன, ஆன்மான்னா என்ன, கடவுள்னா என்ன என்பதை விளக்குனா தான் அது தியாலஜி. கடவுளை பற்றிய அறிவு சொல்றது. அங்கே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வெள்ளையாக இருக்கிறவன் பிறப்பால் உயர்ந்தவன், வெள்ளையார் அல்லாத அல்லாதவர்கள்லாம் பிறப்பால் தாழ்ந்தவர்கள் என்று விளக்குறது தான் கிறிஸ்டின் தியாலஜி. அப்போ அது தியாலஜி இல்லை, ஆந்த்ரபாலஜி. வெள்ளையா இருக்கிறவன் பிறப்பால் உயர்ந்தவனா எப்படி மாறுவான்? கடவுள் முதல்ல ஆதாம் ஏவாளை படைச்சார்னா ஒரே பெற்றோர் தான், ஆதி பெற்றோர். அவருடைய பிள்ளைகள் தான் எல்லாரும். பிறப்பால ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது. பிறப்பால ஏற்றத்தாழ்வு சொல்லுகிற வெள்ளையர்களுடைய ஆ அந்த கருத்து ஆந்திரபாலஜியை தவிர தியாலஜி அல்ல. ஐயா இதை கேள்வி கேட்குறாங்க, பேப்பர் கொடுங்கப்பா. தோமா இங்கே வாழ்ந்தபோது நம்ம ரட்சகருக்கு விளங்கிய பெயர் என்ன என்பது குறித்து உங்களுக்கு கருத்து. அடுத்தது ஆசீவகம், சமணம், பௌத்தம், இயற்கை நடுகல், முன்னோர் வழிபாடு எல்லாம் இறைவன் வழி இல்லாத போது தோமாவும் திருவள்ளுவரும் இத்தனை வலிமையாக சொல்ல வாய்ப்பு இருக்கிறதா? ஆ நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் தோமா தான் இயேசு பெருமான கடவுள்னு கண்டுபிடிச்சவர்.
ஆ பிராமணர்கள் அழித்திருப்பார்களே, ஆ இன்று வரை இருப்பது எப்படி? பிராமணர்கள் அவங்க அவங்களையே பதில் சொல்ல முடியாமல், ஏன்னா இந்து மதத்துக்கு தலைவர்னு பிராமணர்கள் சொல்லப்படுறது முழுவதையும் அடிச்சுட்டு இந்து மதமே தோமாவளி தமிழர் சமயம்தான் அப்படின்னு நிலைநாட்டி புத்தகம் வந்திருக்கு, இதுவரைக்கும் வரலாறுகளும் வந்திருக்கிறது. ஆக பிராமணர்கள் பிராமணர்களை பற்றி இவர் திருமூலர் பாடுறாரு. பக்தி இன்றி சத்தியம் இன்றி, அவங்ககிட்ட சத்தியம் கிடையாது, திருட்டு பையன். தனி ஞானம் தானின்றி, ஆ அவனுக்கு சொந்த அறிவு கிடையாது. ஒத்த விடயம் விட்டு ஓரும் உணர்வின்றி, அடுத்தவங்கள மனிதத்தன்மையோடு பார்க்கிற தன்மை உண்டா? கிடையாது. ஒத்த விடயம் விட்டு ஓரும் விடயம் விட்டு அடுத்தவனை மனி தன்னை போல மனிதன்னு பார்க்கிற அறிவு கிடையாது. சத்தியமின்றி தனிஞானம் தானின்றி ஒத்த விடயம் விட்டு ஓரும் உணர்வின்றி பக்தி இன்றி. பிராமணனுக்கு பக்தி உண்டா? கிடையாது. ஏன்னா ஏன் கிடையாதுன்னா பரிஞானம் தானின்றி, கடவுளை பற்றி அவனுக்கு தெரியாது, நானே கடவுளும்பான். தனிஞானம் தானின்றி பித்தேறும் மூடர் பிராமணர் தாமன்றே. வெறும் மூடன் இல்லை, பைத்தியம் பிடிச்ச மூடர். பித்தேறும் மூடர் பிராமணர் தாமன்றே என்று திருமூலர் பாடுறார். ஆகையினால பிராமணர்களுக்கு சொந்த மூளை எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் நிலைநாட்டும் போது, ஏன்னா புனித தோமா சந்தேகப்பட்டு அதுக்கு பிறகு கடவுள் தான் கண்டுபிடிச்சு அது ரொம்ப உறுதியாக தெரிஞ்சவர். அதனால் இங்கே வந்து சொல்லும் பொழுது பிராமணர்களுடைய இது எடுபடவில்லை, அதனால தான் இன்று வரை இருக்கிறது. ஐயா.